வணக்கம் நண்பர்களே, iyarkai_ilamai சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லோரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கணும். அதுதான் எப்பயுமே நான் கடவுள்கிட்ட கேட்பேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போனோம், பொரிவா மீன் சொல்லுவாங்க, கொத்துவா பொடி சொல்லுவாங்க, முள் மீனுன்னு சொல்லுவாங்க. இந்த மீன் இப்போல்லாம் யாருமே வாங்கிறது இல்லைப்பா. இது எல்லாமே வந்து வாங்காமல் நிறுத்தின மீன் தான். இந்த மீனில் தான் நம்ம இன்றைக்கி ஒரு நல்ல மீன் குழம்பு வைக்க போகிறோம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு எள்ளெண்ணெய் வந்து அரை குழி கரண்டி ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு உங்கள்கிட்ட சின்ன கத்திரிக்காய், பெரிய கத்திரிக்காய், என்கிட்ட இன்றைக்கி பெரிய கத்திரிக்காய் இருந்துச்சு, அதை நான் வந்து இது மாதிரி எண்ணெயில் வதக்கிக்கிட்டேன்ப்பா. நீங்கள் வந்து சின்ன சின்னதாக பொடி கத்திரிக்காய் நீட் நீட்டாக இருந்துச்சுன்னா முழுசாகவே கட் பண்ணி எண்ணெயில் வதக்கி எடுத்துக்குங்க. இந்த மாதிரி வதக்கி எடுக்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு நல்லெண்ணெயில் நம்ம செய்கிறதுனால இது வந்து நல்லெண்ணெய் டேஸ்ட்டோடு இந்த கத்திரிக்காய் நல்லா வதங்கும்ப்பா. இந்த கத்திரிக்காயோடைய கலர் ஃபுல்லாக மாறுற மாதிரி பாருங்கள். இந்த கலர் மாறினா தான் இது நல்லா வதங்கியிருக்குன்னு அர்த்தம். எப்பயுமே நீங்கள் வந்து குழம்பு வைக்கவே தெரியாது, நான் மீன் குழம்பு வச்சா நல்லாவே இருக்காது அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களும் இந்த மீனை நீங்கள் வந்து வாங்கி யார் எப்படி வச்சாலும் இந்த குழம்பு அவ்வளோ அருமையாக இருக்கும்ப்பா. ஏன்னா இந்த மீனுக்குன்னு ஒரு தனி சுவை இருக்குது. எல்லாருமே முள் அதிகமாக இருக்குது, கொத்துவா பொடியாக வேணாம், வந்து வெங்கண்ணு பொடியாக வேண்டவே வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மீன் தான் குழம்புலே அதிக சுவை. இதுவும் கவலை மீன் குழம்பு, கார மீன் குழம்பு இதெல்லாம் வந்து எல்லாருமே வச்சு சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தான் இதோட டேஸ்ட்டு தெரியும். திருப்பி அரை குழி கரண்டி அளவுக்கு எள்ளெண்ணெய் ஊற்றிட்டேன்ப்பா. நம்ம ஃபஸ்ட்டு கால் ஒரு அரை கரண்டி ஊற்றணும், இப்போ ஒரு அரை கரண்டி, ஒரு குழி கரண்டி. எப்பயும் நான் சொல்கிற மாதிரி ஒரு குழி கரண்டி ஒரு மீன் குழம்புக்கு சரியாக இருக்கும். இப்போ நம்ம போட்ட சின்ன வெங்காயத்தில் வடகம் போட்டு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம், அந்த வடகம் தான் தாளிக்க எடுத்திருக்கேன்ப்பா. இது வந்து எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம போடும்போதே நல்ல செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் அப்படின்னாவே தானாகவே பொங்கி வர ஆரம்பிச்சிடும். அதிலே உங்களுக்கு தெரியும் எண்ணெய் நல்ல எண்ணெய் அப்படின்றது. ஸோ இப்போ வந்து நம்மளோட எள்ளெண்ணெயில் வடகம் போட்டு தாளிச்சாச்சு. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா பெரிய வெங்காயமே போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் போட்டுட்டேன். ஒரே ஒரு வெங்காயம்ப்பா. வெங்காயத்துக்கூடயே ஒரு கொத்து கருவேப்பிலையும் 2 பச்சை மிளகாவும் போட்டு வதக்கி எடுத்துக்குங்க. நீங்கள் எந்த குழம்பு வைக்கிறதா இருந்தாலும் சரி, சாம்பாராக இருந்தாலும் சரி, குழம்பாக இருந்தாலும் சரி, முதல் நம்ம தாளிப்பு முறையும் வதக்குறது முறையும் தான்ப்பா முதல் முதல் நம்ம செய்கிறோம் அப்படின்னா பொறுமையாக அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம வதக்கி எடுத்துட்டு நம்ம குழம்பு எப்படி கூட்டி போட்டாலும் குழம்பு சுவையாக வந்துடும். அதிலும் இந்த மாதிரி மீன் குழம்பெல்லாம் நீங்கள் எப்படி சாதாரணமாக தட்டி போட்டு புளி மிளகாத்தூள் சாதாரணமாக லாஸ்ட்டாக கொஞ்சமாக வடகம் தாளித்து ஊற்றிட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த மீனுக்கு உண்டான ஒரு தனி சுவையை நம்மளால் பார்க்க முடியும்.
நான் வந்து ஒரு வெங்காயம் எடுத்துகிட்டு, ஆனால் 2 தக்காளி எடுத்துக்கிட்டேன்ப்பா. 2 தக்காளி எடுத்து நம்ம வந்து கட் பண்ணி போட்டு தாளிச்சிட்டோம். நான் வந்து கீழே உட்காந்து சமைக்கும்போது எனக்கு அரியாமனையில் வந்து அரியறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் நான் அரியாமனையில் அரிஞ்சுக்குவேன். பெரும்பாலும் நான் நின்றுன்னு சமைக்க செய்யும்போது கீழே உட்காந்து அரியாமனையில் கட் பண்ணி எடுத்துகிட்டு தான் நான் சமைப்பேன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னொரு விஷயம், எனக்கு அது ரொம்ப சௌரியமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவேன். இப்போ வந்து நம்ம எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சு. நம்மளுடைய குழம்பு மிளகாய் தூளில் வந்து ஒரு குழிக்கரண்டி இல்லைன்னா 1.25 குழிக்கரண்டி போட்டுக்குங்க. ஏன்னா நம்ம இதில் வந்து கொஞ்சம் கார மிளகாய் தூள் சேர்த்து நம்ம வைக்க போகிறோம்ப்பா. இப்போ நம்ம வந்து இந்த குழம்புக்கு வந்து நல்லா எல்லாமே போட்டாச்சு, தாளிச்சாச்சு. இப்போ வந்து இந்த குழம்புல இன்னும் சுவையை சேர்க்கறதுக்கு என்ன செஞ்சுருக்கேன்னா, சாதம் அதாவது அரிசி இருக்குது இல்லையா, இப்போ வந்து புளி ஊற வச்சுருக்கேன்ப்பா. அதில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு ஊற வச்சுட்டேன். அது பச்சை தண்ணியில் தான் ஊற வச்சேன். நான் வந்து அரிசி கழுவுன தண்ணி இருக்குல்ல, எப்பயுமே நான் சொல்லுவேன், நீங்கள் மீன் குழம்பு வச்சாலும் சரி சாம்பார் வச்சாலும் சரி, கொஞ்சமாக அரிசி கழுவுன தண்ணியில் நீங்கள் சேர்த்து செஞ்சிங்கன்னா சுவை கூடுதலாக இருக்கும். அதனால் நான் அரிசி கழுவுன தண்ணி வந்து ஒரு சொம்பு நிறைய எடுத்து வச்சுக்கிட்டேன்ப்பா. எடுத்து வச்சுட்டேன். வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு குழிக்கரண்டி நான் போட்டுட்டேன். ஏன்னா அரை குழிக்கரண்டி தளவு வந்து நம்ம கார மிளகாய் தூள் போட போகிறோம். எண்ணெயிலே வதக்கி விட்டுக்குங்கப்பா. வதக்கிட்டு இப்போ நம்ம வந்து பச்சை தண்ணியில் கல் உப்பு போட்டு புளி ஊற வச்சுருந்தோம்ல, அதுலேருந்து கொஞ்சம் தண்ணி நம்ம வந்து ஊற்ற போகிறோம். எதுக்கு இதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மிளகாத்தூள் போட்டிருக்கோம், எண்ணெயோடு அது ரெண்டும் ஒன்றா மிக்ஸ் ஆகி வரும்போது கொஞ்சம் தண்ணி ஊற்றுனீங்கன்னா அது கொதிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் இப்போ நம்ம புளியை கரைச்சிக்கலாம். சொன்னேன்ல, அரை குழி கரண்டி அளவுக்கு வந்து கார மிளகாய் தூள் போட போகிறேன்னு. அவ்வளோதான், நம்ம வந்து தூள் வந்து முடிஞ்சு போச்சு. குழம்பு மிளகாத்தூளும் போட்டாச்சு, கார மிளகாய் தூளும் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து அரிசி கழுவுன தண்ணி நான் ஒரு சொம்பு நிறைய எடுத்து வச்சுருக்கனால அந்த தண்ணியை தான் நம்ம வந்து புளியை கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி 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 வடிகட்டி ஊற்ற போகிறோம். நமக்கு வந்து அரிசி கழுவுன தண்ணி ஊற்றுறதுனால நிறைய சத்துக்கள் இருக்குது. அதே சமயத்தில் குழம்போடைய சுவையும் நல்லாயிருக்கும். நீங்கள் எப்பயும் நான் சொல்கிறது தான்ப்பா, ஒரு வாட்டி நான் செய்கிற மெத்தடில் நான் என்னென்ன சொல்லித்தரேன், நான் எப்படி தாளிக்கிறேன், எப்படி வதக்குறேன், அதே மாதிரி இந்த மீனை வாங்கி குழம்பு வச்சு பாருங்கள். கவிதா இந்த இவ்வளோ முள்ளாக இருக்கிறதுக்கு என்னால் சாப்பிட முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஸோ ஒரு நல்ல மீனாக வாங்கி நான் செய்கிற மெத்தடில் எப்படிலாம் நான் வடகம் போட்டு தாளித்தேன், எப்படி கத்திரிக்காய் வதக்கி விட்டேன், எப்படி நான் வந்து தாளித்தேன், எப்படி பொறுமையாக வதக்கினேன், இதே மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு பார்க்கலாம் இல்லையா? உங்களுக்கு எந்த மீன் பிடிச்சிருக்கோ அப்போ நான் சொல்கிற மாதிரி உங்களுக்கு வந்து இந்த குழம்போடைய சுவை கண்டிப்பாக தெரியும்ல. இப்போ நமக்கு தேவையான தண்ணி, அதாவது நம்ம அரிசி கழுவுன தண்ணியில் புளியை ஃபுல்லாக கரைச்சி ஊற்றியாச்சு. நம்ம ஏற்கனவே நல்லா எண்ணெயில் வதக்கி நிறம் மாறின பிறகு எடுத்து வச்ச கத்திரிக்காவை குழம்பு கூட்டின பிறகு நம்ம இப்போ அந்த கத்திரிக்காய் போட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பு கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். ஏற்கனவே நான் கல் உப்பு போட்டு தான் புளி ஊற வச்சுருந்தேன். இப்போ நான் பார்த்தப்ப, ஏன்னா எனக்கு கை அளவு தெரியும், அதனால் உப்பு எனக்கு கரெக்டாக இருந்துச்சுப்பா. இப்போ நம்ம குழம்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம கொதிக்கும் போது என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே கழுவி வச்சுருக்கோம்ல குத்துவா பொடி, வெங்கன்னு பொடி, இதெல்லாம் அதை வந்து க்ளீன் பண்ணி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம்ப்பா. இந்த மீன் வந்து அவ்வளோ சுவையாக இருக்கும்ப்பா. முள், ஏன் இந்த முள் இருக்குது, இந்த முள்ளோடு சாப்பிட்லாம். இந்த முள் பற்றி நான் சொல்லணும்னு நினச்சிருந்தேன். இந்த முள் மீனை நம்ம சாப்பிடும்போது நம்ம வயிற்றுல இருக்கிற கேஸ் பிரச்சனையெல்லாம் சரி பண்ணும். கேஸை வெளியே எடுத்துறதுக்கு வந்து இந்த மீன் முள் குழம்பு இருக்கு இல்லையா, இந்த மீனில் இருக்கிற முள் இருக்குது இல்லையா, இந்த முள்ளோடு நம்ம அந்த மீனை சாப்பிடும்போது வயிற்றுல கேஸ் வந்து நமக்கு ஃபார்ம் ஆகாமல் கேஸ் வந்து ஃப்ரீயாக ரிலீஃப் ஆகும். இப்போ நம்ம மீனை போட்டாச்சு. தேவையான கொத்தமல்லியை கொஞ்சமாக மேலாப்பில் போட்டுட்டு ஒரு சின்ன தட்டை போட்டு மூடி வைக்கிறோம். மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மீன் வந்து முள் மீன் சீக்கிரமாக வந்து கரைஞ்சி போயிடும், உடஞ்சியும் போயிடும். அப்போ நம்ம கரண்டி போட்டு கலக்கக்கூடாது. இப்போ நான் வந்து சட்டியை எப்படி பிடிச்சி கலக்கிறனோ அதே மாதிரி ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு ஒரு சின்ன தட்டு போட்டு நீங்கள் மூடி வச்சிட்டிங்கன்னா குழம்பு கொதிக்க ரெடி ஆகிடும். இதே மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்மளோட குழம்பு தட்டு போட்டு மூடி வச்சதுக்கப்புறம் மேலே ஏடு படிஞ்சு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ மட்டும் கொஞ்சமாக வறுத்த ஜீரகத்தை பொடி பண்ணி மேலாப்பில் தூவி தட்டு போட்டு மூடிடுங்க. குழம்பு சாப்பிட பிரமாதமாக இருக்கும். நான் சொன்ன மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.